அப்படி சொல்லியுமே யாரும் ஆள் இல்லை. இப்போ முன்னாடி போயிருங்க. மாட்டுக்காரனுக்கு எந்த ஒரு இளைஞர் முன்னாடி முன்னாடி போயிருங்க. போய் பார்த்து போடாதே, என்ன வச்சுக்கிட்டு போயிருங்க. விழா கமிட்டியே ரெண்டல்ல நான்கு வண்டிகள் பின்னாடி பேரு அங்க வேற குறுக்க போறீங்க. அடுத்த கட்டு எடுக்க விட மாட்டேன். சரியா? மாவட்ட சங்கத்தின் சார்பாக அறிவிக்கிற யூடியூப் சேனலால நிறைய பிரச்சனை இருக்கா, அதனால என்னன்னா அட்வான்ஸாவே வந்துருங்க. ஏய் மாடு ஓட்டுறா பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகள்.
ஓட்டு ஓட்டு
முதலாவதாக வந்து கொண்டு வைக்கிற மாடு கடியாபட்டி காசிச்சேவை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா, முருகாண்டி பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜ்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டத்துறை இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி ஜெயந்தால் K S Ganapathi, Meenasannar S S R Nandakumar. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி ஒன்று அம்மனோ ஓனாங்குடி எல்லாத்துறை நிறுவனಕ್ಕೆ மெதுவா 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 போட்டா. நான்காவதாக சிங்கத்திலே செந்தில்குமார் தேர்தலை பூர்த்தி துணை. மொத்தம் நான்கு வண்டிகள், நான்கு வண்டிகள், நான்கு வண்டிகள். ஓட்டாளி உள்ளோட்டை கவனா வேகத்தடா வேகத்தடா வேகத்தடா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஜே அம்பாள் வீடு சந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டி வருகின்ற ஆதிமாறன கலைச்சாரர் சதி.
ஓடி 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 ஓட்டு ஓட்டு ஓடி ஓடி.
பைக் வந்துருவா, வீட்டுக்கு போக முன்னாடி வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா, திருவாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜ். ஓட்டாளி உள்ளோட்டை கவனம் வளைவு வந்திருக்கிறார். ஓட்டாளி உள்ளோட்டை கவனம் வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளி உள்ளோட்டை கவனம் வளைவு வளைவு வளைவு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நான்கு வண்டிகள்.
ஏன்டா ரொம்ப அட்வான்ஸாக போகிற?
வீடு சந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிமாறன்.
ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓட்டு ஓட்டு.
இரண்டாவது பெறுவதற்கு கன்னியாகுமரி காசிச்சேவை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா, சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டீஸ்வரர் முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எண்ணூறு மேலுக்கு ஓவார் சரஸ்வதி, பெருங்குடி வேட்டியுள்ள அம்மனே துணை. நான்காவதாக சிங்கமேரி தேர்தலை மூர்த்தி செந்தில்குமார். மெதுவா போட்டா, இன்னும் மெதுவா போட்டா. வீட்டு முன்னாடி வந்துருங்க. ஓட்டாளி செந்தில்குமார் முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஏ செட்டிப்பட்டி ராமன் தேவராஜன முன்னேற்றார். மாபெரும் முதலாம் ஆண்டு வெள்ளமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நான்கு வண்டிகள்.
சின்னராசன் பெரிய மாடாக்கி விட்டாலும் திருவிழா சரியில்லை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi மீனைக்கந்தா S S R Nandakumar என்ற மாடு முதலாவதாக.
ஓடி ஓடி
இரண்டாவதாக கடியாபட்டி காசிச்சேர்வை காவல்துறை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ் சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துரை என்பதார். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக ஓனாங்குடி எல்லாம் ஆதி பாரதியா கடியாபட்டி காசி சேர்வையா கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா கடுமையான போராட்டம் ஓட்டநாட்டை சேர்ந்த சீனியா ஓட்டாளி உள்ளோட்டிகளை கொடுப்பா.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்மன். அப்படியே ஊட்டி சொல்ல முன்னாடி வாங்க சொன்னா கேளுங்க. ஓட்டாளி சட்டம் வராது முதல்ல அஞ்சாவது சொல்லிட்டு அப்புறம் முன்னாடி வந்துருங்க. நம்ம நிலைவாச ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது.
மெதுவா மெதுவாடா, கொஞ்சம் மெதுவா போ,
முதல் பரிசு அது நம்ம கார் மெதுவா போட்டு.
கொஞ்சம் மெதுவாடா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi Meeni Kanda S S R Nandakumar ஓட்டியர் என்ற சாரதி ஆதி பாரதி கருத்தசதி கொட்டகுடியை சேர்ந்த அஜித்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசிச்சேர்வை காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ் சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டித்துரை முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ராஜ் சூர்யா மோட்டார்ஸ் மெக்கானிக் பாண்டித்துரை என்பதார்.
ஓடி ஓடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா போல நிறைவேற்க ஓஆர் சிறப்பு கார்பட்டுமா. வாங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா. ஏன்பா கத்த வாங்கியா? ஓட்டாளி சத்தம் முறை உங்களுக்கே தெரியுதா இல்லையா? வந்துட்டு விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi Meenikanda S S R Nandakumar. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பரா சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துரை அம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரசலி. நான்காவதாக சிங்கம்புணரி சேர்ந்த மூர்த்தி துறை செந்தில் குமார்.
ரைட்டா ஓடிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டியில சும்மா இரு சாட்டை ஓட்டு யார் விருவா கொடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா ஹரியாபட்டியை சேர்ந்த செந்தில் சேர்வையா கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா யார் பெறுவார்? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi Meeni Kanda S S R Nandakumar ஓட்டி வந்த சாரதி ஆதிபாரதி துணைச்சாரதி அஜித்குமார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக ஹரியாபட்டி வாசிச்சேர்ந்த காவல்துறை இலக்கியா முருகாண்டி வெட்டியை சேர்ந்த ஐயப்ப ராஜ். கடுமையான போராட்ட பிறகு ஓனாகுடியா கடியாபட்டி காசி சேர்வையா கவனம் கவனம் பாலம் பாலம் பாலம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பா.
கே எஸ் பி கணபதி மேலை கொண்ட எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஓரங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரா தழுவிய பெருங்குடி வேண்டி வந்த அம்மனே துணாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வையா இந்த மேடையை சேர்ந்த சேவக மூர்த்தி துணை செந்தில் குமாரா. கடுமையான போராட்டம். பைக்கா பைக் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti Pudupatti K Ambal K S P Ganapathi மேடை கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார்.
ஓடி ஓடிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை ஏழாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏ ஆர் அசரப்பள்ளி ஓட்டி வந்த காரு ஏத்த நாட்டு கீழே. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்க புலரி சேவகமூர்த்தி சாமி துணை செந்தில் குமார். ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தகுடியைச் சேர்ந்த நந்தார். நான்காவதாக கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா ஒரு வாண்டிப்பட்டியைச் சேர்ந்த ஐயப்பராஜ் சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை மலா.
ஓடி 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 மாடு அட்வான்ஸ் ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கேரசு கணபதி மேலே கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டியிருந்த காரை ஆலிபாரதி கொத்தக்கூடியது.
ஓடி ஓடி ஓடிக்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை ஓனாங்குடி எல்லா புகழ் மிரவணைக்கு ஏ ஆர் அசரப்பலி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி சாமி துணை செந்தில் குமார். ஓட்டி வருகின்ற சாரதி சொத்தகுடியைச் சேர்ந்த நந்தா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை மலார். ஓட்டி வருகின்ற சாரதி கலியாபத்து செந்தில் சேர்வாய். ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகள். பைக்ல பைக் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு ஐநூறு பைக்கு. பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi. சீனி கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி சூர்யா. கடுமையான போராட்டம். விரசு ஓட்டுங்க விரசு ஓட்டுங்க. யாரும் மாடு மறிச்சிக்க கூடாது. வர்றது நாலு வண்டி யாரும் மறிச்சிக்க கூடாது. அக்கா தண்ணி கூட ஓரமாக இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா ரெடியாகப்ப வண்டி துணைச்சார்ந்த கரண் குமாரா பாண்டி சிறையா கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு அசீசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி ஜே அம்பாள்.
துணை சாரை வளர்ப்பு அது இந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கேஎஸ்ஆர் வீடு கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் ஓட்டியிருந்த காலை ஆதி பாரதி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா.
ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா வெளியாபட்டியை சேர்ந்த
சுத்திரு, நிப்பாட்டி நாலு மட்டும் காமிச்சு பின்னாடி போக முடியாது. சுத்திரு சுத்திரு. ஓடி ஓடி ஓடி. ரைட்டில் வச்சுக்க, ரைட்டில் வச்சுக்க. மெதுவா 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 மெதுவா. அங்கேனா நிப்பாட்டி வச்சேன் தெரியுமா? மெதுவாடா, அங்கேனா ஃபுல்லாக மறைச்சிட்டு தான் இருக்கு. நானே ஓரத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓட்டு ஓட்டு ஓடி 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 ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ அப்படியே மொதல் மாட்டை விட்டு பின்னாடி போய்ட்டுரும், பின்னாடி போய்ட்டுரும். ஆ மொதல் மாட்டை விட்டு பின்னாடி போகவே இல்லை. இல்லை போட்டு போட்டு ஏற்றிக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ ஓடி ஓடி.
ஓடி ஓடி. ஓட்டு ஓட்டு. ஆ ஓடி
பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை
ஓடி ஓடி ஓடி.
கணபதி மீனை கண்ட எஸ் எஸ் ஆர் நந்தகுமார்.
பின்னாடி போயிரு. ஏய் மாடு எங்கிட்டு வாயா. ஐயா மாட்டுக்குள்ளே போயிரு போயிரு. ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா.
ஓடி ஓடி.
சாரதியே வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. Surya Motors mechanic Pandithurai Ambalam. Car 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 யாரு மாடு பிடிக்கலையா?
ஓடிடா ஓடிடா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வைக்கப்படும் சேவகர் மூர்த்தி பெறும் செந்தில்குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு ஏனாகுடி எல்லா புகழும் பெறுவதற்கு ஏஆர் ரசனப்பணியா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா கங்கை சேர்வையா, கருப்பு அஜிதா பாண்டி துறையா, செட்டிப்பட்டி பாரதியா கொட்டகுடி பாரதியா. கடுமையான போராட்டம். முதலில் ஒரு எழுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட Pudupatti K Embal K S P Ganapathi மீனை கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார்.
ஓடிக்க.
இந்த காரை கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதி துணைச்சாரை சொல்லி வாங்கப்பா பைக்கு வாங்கப்பா சொன்னா கேளுப்பா, மாடு விவசாயம் இருந்துப்பா வாங்கப்பா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ். ஓ செட்டிப்பட்டி சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துறை அம்பலம்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட சிங்கம் மிளறி சேவைய மூர்த்திதுரை செந்தில்குமார்.
கொஞ்சம் ஓடிடா, அட்வான்ஸ் ஓடிடா.
நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மாள் ஓடாங்குடி எல்லா புகழும் இறைவனென்ற ஓயாறு சிறப்புடைய. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti Pudupatti K Embal K S P Ganapathi மேனி கண்டார் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி துணைச்சாரதி கருப்போசியார்.
மெதா மெதா மெதா. மொதல் மாட்டு பின்னாடி போய்ட்டுருவோம். அங்கே ரைட்டில் வை, ரைட்டில். மொதல் மாட்டுக்கு பின்னாடி போய்ட்டுருவோம்.
முதலில் ஒரு எழுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பாள் மேனி கண்ட எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். முதல் பரிசு பெறுவதற்கு ஆதிபாரதி கருப்பு சதி.
ஓடி ஓடி.
போயிடுவோமா? ஓடி ஓடி போ போ. சவுண்டா ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கோட்டுக்கு பக்கத்துல மாடு தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S Ganapathi Melaichantha S S R Nandakumar. ஆறு ஆறு துணைச்சாமி பரப்பு
மொத மாட்டுக்கு போ.
எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மாடு தனியா. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடியை சேர்ந்த ஆதி பாரதி நினைத்தார்கள். அது காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா. எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி வானக மாணிக்கத்தில் மாநகர மாட்டிற்கு மற்றும் குதிரைக்கு பந்தயம். பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு இருபத்தி ஓராயிரம், சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு பதினாறாயிரம், குதிரை வண்டிக்கு முதல் பரிசு பதினைந்தாயிரம், குதிரை கட்டணம் ஒரு ரூபாய்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி புதுப்பட்டி கே அம்பா கே எஸ் கணபதியார்.
ஓடு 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 ஓடு.
மகேஷ் வாயா. மேடை கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் வேலை ஊரம் கட்டுங்க, கார ஊரம் கட்டுங்க, கார ஊரம் கட்டுங்க. இப்ப போட்டு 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 போட்டு, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருங்க போயிருங்க போயிருங்க, மாடு பக்கத்துல வந்துருச்சு. போட்டுமா போட்டுமா, கார் போட்டுமா. முதலில் கொடி எடுத்த முதல் மாடு மைக் வண்டிக்கு பக்கத்துல தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti Pudupatti K Ambal K S P Ganapathi. மேலே கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மாடு தனியா. அந்த பைக் முதல் மாடு சார், இந்த மூணு வண்டி பைக் சொல்லுங்க சார். இந்த பைக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி சொல்றேன்? முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். மேலே கண்ட
ஏண்டா ரைட்டா ஓடி ஓடி ஓடி.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா. போடுவா போடுவா. பெருமாண்டி பெற்று ஐயப்பராஜ் ஓட்டி வந்த சாரதி செந்தில் சேர்வை பாண்டித்துரை. பூனா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துரை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி கோகுலமூர்த்தி சாமிதுரை செந்தில்குமார்.
மெதா மெதா மெதா
கால்பட்டா ஓட்டாரி அம்மட்டி கவனம் வளைவு வந்துருச்சு, வளைவு வந்துருச்சு, வளைவு வந்துருச்சு. யாரும் மாடு பிடிக்காதியா? ஓட்டாரி உள்ளட்டி கவனம் வளைவு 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 நண்பர்கள் வளைவு செந்தில் சேர்வை வளைவு. முதல் நாடு நெல்கண்டிக்கு முன்னாடி தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பார் மாடு தனியா.
மெதா போ. ஆமாம்,
மேலே கண்டா நந்தகுமார் இணைந்து இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா. பாண்டித்துறை செந்தில் சேர்வை போடுவா. ஓட்டாளி உள்ளட்டி கவனம் வளைவு. இந்த கொஞ்ச தூரத்துல இல்லையா? ஒரு இருந்தா பரிசு மாடு மறிச்சுக்காம வரைக்கும் ஓட்டுங்க. ரெண்டு மூணு நாளும் கவனா போடுவா போடுவா போடுவா.
மெதா கொஞ்சம் மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா புதுப்பட்டி கே அம்பாள் கே எஸ் கணபதியா.
ஆ ஓடிக்க.
மேலே கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட்டார் கரியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை கலக்கி கொண்டிருக்கின்ற இலக்கியா. திருவாண்டி பற்றி ஐயப்பரால் ஏ செட்டியப்பட்டி சூர்யா மோட்டார் மெக்கானிக் காசித்துறை அம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மோசமான முன்னூறு பரிசு. நான்காவது பரிசு போடுவா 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 போடுவா. மாடு மறிச்சுக்காம வருகை ஓட்டிக்கோங்க, வருகை ஓட்டிக்கோங்க, வெளியே வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் கே எஸ் கணபதி மேனை கண்டா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் வாடி வெளியில போய் அவுட்டாச்சு. காவல்துறை இலக்கியா. முதலாண்டிப்பட்டி ஐயப்பன் ராய் ஏ செட்டிப்பட்டியை சேர்ந்த சூர்யா மோட்டார் மெக்கானிக் பாண்டித்துரை அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் சேர்வை துணைச்சாமி செட்டிப்பட்டியை சேர்ந்த பாண்டித்துரை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சிங்கம்புணரி கோகுலமூர்த்தி சாமி துணை செந்தில்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தன் துணைச்சார் அதிகாரி. பரிசு பரிசு கவனம், பரிசு கவனம், நந்தன் கவனம்.
ஓட்டு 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 ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செட்டிப்பட்டி பாண்டித்துரை அம்பலம் கடியாபட்டி காசி சேர்வாய்.
வண்டியை உள்ளே ஏற்றி அனுப்புகிறான்.